அத்தியாயம் 1. பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்த ஒரு பெருநகரம். தாறுமாறாக வாகனங்கள் சென்று கொண்டிருந்த சாலையில் நேர்த்தியாக தனது காரை ஓட்டிக் கொண்டிருந்தான் சிவா. சிவா 27 வயதான இளம் விஞ்ஞானி. நல்ல உயரத்துடன் அழகான இளைஞன். தனது முக்கியமான ஆராய்ச்சியின் இறுதி நாளான இன்று தனது கண்டுபிடிப்பை சோதனை செய்து பார்க்க வேண்டிய முக்கியமான நாள் இருந்தும் நேற்று இரவு தனது 18வது பிறந்த நாள் அன்று முகம் தெரியாத நபரால் பரிசளிக்கப்பட்ட ஒரு புராண காலத்து புத்தகத்தை படித்து அதில் மூழ்கி போனதால் காலையில் எழ நேரமாகிவிட்டது. அதனால் அவசர அவசரமாக தனது சோதனை முயற்சிக்கு விரைந்து கொண்டிருந்தான் சிவா. சரியாக தனது ஆராய்ச்சி மையத்தின் லேப் இருக்கும் இடத்தில் வந்தடைந்ததும் காரை நிறுத்திவிட்டு லேப் 2ஆம் தளம் என்பதால் லிப்டை பயன்படுத்தி மேலே செல்லும் எண்ணத்துடன் லிப்டில் நுழைந்தான் சிவா. உள்ளே சென்று லிப்ட் கதவை மூடியதும் திடீரென்று அவன் மனதில் நேற்று படித்த புத்தகத்தில் வருவது போன்ற காட்சிகள் தோன்ற திடுக்கிட்ட சிவா தூக்கம் சரியாக இல்லாததால் ஏற்பட்ட பிரச்சனை என்று தனக்குள்ளே எண்ணிக்கொண்டு தனது லேபுக்குள் நுழைந்தான். அங்கே அவனுடைய உதவியாளர்கள் ஏற்கனவே வந்திருக்க வேலைகள் பரபரப்பாக போய்க் கொண்டிருந்தது. ஏறக்குறைய முன்னேற்பாடுகள் அனைத்தும் நடந்திருக்க சிவா அங்கே நிறுவப்பட்ட கணினி திரையில் சில ஃப்ரீக்குவன்சி எண்களை பதிவிட்டால் டெலிபோர்ட்டிங் மெஷின் சோதனை நிறைவடைந்துவிடும். ஆம், சிவா 2 வருடங்களாக ஆராய்ச்சியில் டெலிபோர்ட்டிங் மிஷினை கண்டுபிடிக்கவே ஈடுபட்டிருந்தான். ஏதோ அந்த கடைசி நாள். சிவா கணினி அருகே சென்று ஃப்ரீக்குவன்சியை உள்ளிடும் நேரத்தில் அவன் கண்கள் இருட்டியது. மீண்டும் நேற்று இரவு படித்த புத்தகத்தில் வந்த காட்சிகள் படமாக ஓடியது. அவனது கைகள் அவனையும் அறியாமல் அந்த காட்சியில் தோன்றிய எண்களை கணினியில் தட்டினான். அடுத்த நொடி அந்த லேப் பூகம்பம் வந்ததைப் போல அதிர்ந்தது. சிவாவின் முன் நிறுத்தப்பட்டிருந்த டெலிபோர்ட்டிங் மிஷின் ஆனாகி அதில் ஒரு போர்ட்டல் உருவாகியது. கண்ணிமைக்கும் நேரத்தில் சிவா அதில் உள்ளிழுக்கப்பட்டான். கண்கள் இருண்டன. உடல் தூசியைப் போல லேசாகி பறந்து மயங்கினான். மெல்ல கண்விழித்த சிவாவின் காதுகளில் பறவைகளின் சத்தங்கள், நகரத்தின் இறைச்சிகள் இல்லாது காடுகளுக்குள் இருப்பது போன்ற உணர்வு. திடுக்கிட்டு எழுந்த சிவா சுற்றுமுற்றும் பார்த்தான். கண்ணுக்கெட்டிய தூரம் வரை காடுகள், மலைகள், அருவியே தென்பட்டது. வானம் மிகுந்த சிகப்பு நிறத்துடனும் 2 சூரியனும் காணப்பட்டது. ஏதோ புதிய உலகில் நுழைந்தது போன்ற ஒரு உணர்வு. சூழ்நிலையை புரிந்து கொள்வதற்குள் பின்னால் இருந்து ஒரு உருமல் சத்தம். திரும்பி பார்த்த சிவா உறைந்தே விட்டான். பின்னால் நின்ற உருவம் வித்தியாசமாக சிங்க முகத்துடனும் ஒரு யானையின் அளவில் காளையின் கொம்புகளும் முட்கள் நிறைந்த வாளுடனும் ஆக்ரோஷத்துடன் நின்று சிவாவை பார்த்து உருமியது.
சிவாவை பார்த்து அந்த மிருகம் உருமியது. அந்த மிருகத்தை பார்த்த சிவாவின் உடல் சிலிர்த்து உறைந்தது. பயங்கரமாக உருமிய அந்த மிருகம் சிவாவை தாக்குவதற்காக சிவாவை நோக்கி பாய்ந்தது. சிவா சுதாரித்து அருகில் இருந்த பாறையின் பின் சென்று பதுங்கினான். சிறிது நேரம் கழித்து சிவா மெதுவாக அந்த மிருகம் நின்ற இடத்தை பார்க்க அந்த மிருகம் அங்கே இல்லை. சற்று பெருமூச்சுடன் சிவா திரும்ப சட்டென்று சிவாவின் முன் அந்த மிருகம் குதித்து நின்றது. நிலை தடுமாறி கீழே விழுந்த சிவாவை அந்த மிருகம் தூக்கி வீசியது. சிவா பறந்து சென்று பாறையின் அடியில் விழுந்தான். மறுபடியும் சிவாவை தாக்கும் எண்ணத்தில் சிவாவை நோக்கி பாய்ந்தது அந்த மிருகம். சிவா தட்டு தடுமாறி எழும் வேளையில் மண்ணிலிருந்து சிவாவின் கையில் ஒரு போர்வாள் தட்டுப்பட்டது. தன்னை தற்காத்து கொள்ள சிவா அந்த வாளை எடுத்து கண்ணை மூடி அந்த மிருகத்தை நோக்கி சுழற்றினான். அந்த மிருகத்தின் மீது வாள் பட்ட அடுத்த நொடி மிருகத்தின் உடல் கிழிந்து அந்த இடத்திலேயே அந்த மிருகம் விழுந்து இறந்தது. கண்ணை திறந்த சிவா வாளால் வெட்டிய நொடி அத்தனை பெரிய மிருகம் சுருண்டு விழுந்ததை பார்த்து பிரமித்து போய் நின்றான். என்ன நடந்தது என்று புரியாமல் அவன் கையில் இருந்த வாளை ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் மிருகத்தின் உடல் கரைந்து ஒரு தங்க நிற பொடியாக மாறி காற்றில் பறந்தது. அங்கு நடப்பது என்னவென்று தெரியாமல் பார்த்து கொண்டிருந்த சிவாவை தங்க நிற துகள்கள் படர்ந்து ஒரு உடல் கவசமாக மாறியது. நடப்பதெல்லாம் கனவா நினைவா என்று தெரியாமல் விழித்து கொண்டிருந்த சிவாவின் பின்னிருந்து ஒரு குரல் கேட்டது.
நீ பெரிய வீரன்தான், சிம்மக்காளையே ஒரு நொடியில் வீழ்த்தி விட்டாயே. ஆமா, எந்த கிராமத்து வீரன் நீ?
என்று யாரோ பேசியது போல் இருந்தது. சிவா குரல் வந்த திசையை நோக்கி திரும்ப அங்கே குள்ளமாக மொட்டை தலையில் கீரிப்பிள்ளை படுத்திருப்பதைப் போன்ற சிகை அலங்காரத்தில் பண்டைய கால உடையணிந்த ஒரு சித்திரக்குள்ளன் பாறையின் மீது நின்றிருந்தான். பார்ப்பதெல்லாம் ஏதோ வித்தியாசமான உலகத்தில் இருப்பதைப் போல சிவாவுக்கு தோன்றினாலும் அவனிடம் போய் விசாரித்தால்தான் தன் லேபுக்கு செல்ல வழி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் சித்திரக்குள்ளன் அருகில் சென்றான் சிவா. அருகே சென்று தனக்கு நடந்தவற்றை கூறி, ஆமாம், இது எந்த இடம், நான் எங்கே இருக்கிறேன் என்று கேட்டான் சிவா.
வீரனே, எனது பெயர் குருமாறன். எனது கிராமம் அருகில் உள்ள காட்டின் மத்தியில் உள்ளது. சற்று நேரத்துக்கு முன்பு வானில் ஒரு பிரகாசமான ஒளி தோன்றி இந்த இடத்தில் வந்து விழுந்தது. அது என்னவென்று தெரிந்து கொள்ளவே இங்கே வந்தேன். நான் இந்த காட்டை சுற்றியுள்ள அனைத்து கிராம வேட்டை வீரர்களுக்கும் வழிகாட்டியாக இருந்திருக்கிறேன். எனக்கு மட்டுமே இந்த காட்டில் உள்ள அனைத்து இடங்களை பற்றியும் தெரியும்.
என்று கூறினான்.
குருமாரா, இந்த காட்டை விட்டு எனது இருப்பிடத்திற்கு செல்ல நீ வழிகாட்ட முடியுமா என்று சிவா கேட்க,
இங்கே பாரு வீரனே, நீ சொல்லிய இடம் பற்றி இந்த குமரிக்கண்டத்தில் நான் எங்கேயுமே கேள்விப்பட்டதில்லை. எதற்கும் நான் உன்னை பரத்வாஜ முனிவரின் ஆசிரமத்துக்கு அழைத்துச் செல்கிறேன். அவர் மட்டுமே உனக்கு சரியான வழியை கூற முடியும்.
என்று சொல்லி சிவாவை அழைத்துச் சென்றான். குருமாறன் சிவாவை பாறையின் மீதிலிருந்து கீழே அழைத்துச் செல்ல பாறையின் மறுபுறம் காற்று பலமாக அடித்தது. செடிகள் நகர்ந்து அங்கே இருந்த பாறையில் ருத்ரன் இங்கே உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்ற கல்வெட்டு தெரிந்தது.
குருமாறன் சிவாவை பரத்வாஜ முனிவரின் ஆசிரமத்துக்கு அழைத்துச் சென்றான். இருவரும் ஆசிரம வாசலை அடைந்து உள்ளே சென்றனர். அங்கே பரத்வாஜ முனிவர் பூஜைக்காக மலர்களை பறித்துக் கொண்டிருந்தார். குருமாறன் சிவாவை அங்கேயே நிற்க வைத்துவிட்டு பரத்வாஜ முனிவரின் அருகே சென்றான்.
வணக்கம் குருவே, நான் குருமாறன் வந்திருக்கிறேன்
என்று கூற பரத்வாஜ முனிவர் குருமாறனை பார்த்ததும்,
குருமாரா, குருமாரா, நான் யாகத்துக்காக கேட்ட ஆகாயகருட வீரனை கொண்டு வந்தாயா
என்று கேட்க,
இல்லை குருவே, வேரை தேடி காற்றுக்குள் செல்ல கிளம்பிய போது ஒரு பிரகாசிக்கும் ஒளியை பார்த்தேன். அந்த திசையை நோக்கி பயணித்து ஒரு வீரனை கண்டேன். அவன் நம் உலகத்து மனிதனைப் போல அல்லாமல் வித்தியாசமாக இருந்தான். அதுதான் அவனை உங்களிடம் அழைத்து வந்தேன்
என்று கூற, என்ன பிரகாசிக்கும் ஒளியா? எந்த திசையில் அதை பார்த்தாய் என்று கேட்க, குருமாறன் என்று கூற, பரத்வாஜர் எங்கே அந்த வீரன் என்று வியப்புடன் கேட்டார்.
தென் திசையில் குருவே
குருமாறன் சிவாவை அழைத்தான்.
வீரனே, இங்கு வா
என்று அழைக்க சிவா பரத்வாஜ முனிவரின் எதிரில் வந்து நின்றான். பரத்வாஜர் சிவாவை பார்த்து, யாரப்பா நீ என்று கேட்க சிவா நடந்தவற்றை கூறினான். அதை கேட்டுக்கொண்டிருந்த பரத்வாஜ முனிவரின் கண்ணில் சிவா வைத்திருந்த போர்வாள் பட, இந்த வாள் உனக்கு எப்படி கிடைத்தது என்று ஆச்சரியமாக கேட்டார். ஐயா, இந்த வாள் அந்த மிருகத்துடன் சண்டை போடும்போது எதாச்சியா என் கையில் கிடைச்சது. இந்த வாளை வச்சுதான் நான் அந்த மிருகத்தை கொன்றேன் என்று சிவா கூற, மகனே, இந்த வாள் எங்கள் மன்னன் ருத்ரனுக்கு சொந்தமான வாள். சிவனின் அருட்கருணையால் ருத்ரனுக்கு கிடைத்த வாள். ருத்ரனை தவிர வேறு யாரும் இந்த வாளை அசைத்து கூட பார்க்க முடியாது. அப்படி இருக்க நீ இதை தூக்கி இருக்கிறாய் என்றால் நிச்சயமாக நீ ருத்ரனின் ரத்தமாகத்தான் இருக்க வேண்டும் என்று கூற, ஐயா, நான் இங்கே எப்படி வந்தேனே எனக்கு தெரியாது. நான் சின்ன வயசுலேருந்தே ஒரு அனாதை ஆசிரமத்தில் தான் வளர்ந்தேன். அங்கே தான் படித்து ஒரு விஞ்ஞானியாக ஆனேன். என் ஆராய்ச்சியின் சோதனை போது ஏற்பட்ட கோளாறுனால தான் நானே இங்கே வந்தேன். இங்கே எல்லாமே எனக்கு புதுசாக இருக்குது. அந்த விசித்திர மிருகம், அதை கொன்ன உடனே எனக்கு கிடைச்ச இந்த தங்க கவசம், குருமாறன், எல்லாமே எனக்கு ஏதோ வேற உலகத்தில் நடப்பது போல இருக்குதுங்க ஐயா. தயவு செஞ்சு இங்கே என்ன நடக்குது, நான் எப்படி என் வீட்டுக்கு போகிறது என்று சொல்லுங்கள் ஐயா என்று சிவா கேட்க, பரத்வாஜ முனிவர் ஒரு நிமிடம் தியானித்துவிட்டு, சிவா, நீ இருப்பது குமரிக்கண்டம், உன் உலகத்தின் இணை பிரபஞ்சத்தின் ஒரு பகுதி என்று கூற, இணை பிரபஞ்சமா? அப்படின்னா என் ஆராய்ச்சி சக்சஸ் ஆயிடுச்சா? உடனே நான் வீட்டுக்கு போகணும், என் கண்டுபிடிப்பை இந்த உலகத்துக்கே காட்ட வேண்டும் என்று சிவா சந்தோஷத்தில் கூற, சிவா, நீ வந்தது தற்செயல் இல்லை, விதி தவிர நீ யாரும் இல்லை, அனாதையும் இல்லை. நீதான் ருத்ரனின் வாரிசு. ருத்ரன் மகாசுர வில்லாளனோட சண்டையிட்ட கடைசி நாளின் முன்பு தன் தம்பியின் துரோகத்தால் உன் அன்னையை இழந்தான். பிறந்த 6 மாதமான உன்னை யாருக்கும் தெரியாமல் ஒரு இணை பிரபஞ்சத்தில் விட்டு வந்ததாக தன் இறுதி நொடி என்னிடம் கூறினான். நிச்சயம் நீ ருத்ரனின் வாரிசாகத்தான் இருக்க வேண்டும் என்று கூற, சிவா, ஐயா, நான் ஒரு அனாதை தான், ஆனா நீங்க சொல்லும் ஆளா இருக்க கொஞ்சம் கூட வாய்ப்பே இல்லை. தயவு செஞ்சு என் வீட்டுக்கு போகிறதுக்கு வழி சொல்லுங்க என்று கூற, உடனே பரத்வாஜர், சிவா, உன் பிடரியில் பிறை வடிவ மச்சம் ஒன்று இருக்கும், சோதித்துப்பார். அதுதான் ருத்ரனின் வாரிசு என்று தெரிந்து கொள்ள ஒரே அடையாளம் என்று கூற, சிவா தன் கழுத்தை சோதித்தான். அவன் கழுத்தில் பரத்வாஜர் சொன்னது போலவே பிறை வடிவ மச்சம் இருப்பதை கண்ணாடியால் பார்த்தான். உண்மை உணர்ந்த சிவா, ஐயா, இப்ப நான் என்ன செய்யணும் என்று கேட்க, சிவா, நீ முதலில் இந்த உலகத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். இது உன் உலகத்தைப் போலவே உருவான இணை பிரபஞ்சம். ஆனால் உன் உலகத்தைப் போல இங்கு விஞ்ஞானம் வளரவில்லை. மந்திர சக்தியே நிறைந்துள்ள உலகம். இங்கே 3 கண்டங்களில் மனிதர் வாழும் கண்டம் இந்த குமரிக்கண்டம். நீ கண்ட அந்த விசித்திர மிருகம் மந்திர சக்தியால் உருமாற்றப்பட்ட மிருகம். அதை போல இங்கு பல மிருகங்கள் உள்ளன. அதனை அழிப்பவர்க்கு அந்த மந்திர சக்தி கிடைக்கும். அந்த சக்தி ஒவ்வொரு மிருகத்துக்கும் வேறுபடும். அவ்வாறே உனக்கு இந்த தங்க கவசம் கிடைத்தது. இன்னும் சில மிருகத்தை அழித்தால் பஞ்சபூதங்களின் சக்தியும் கிடைக்கும். அந்த பஞ்சபூதங்களின் சக்தியை முழுமையாக பெற்றவர்களில் ஒருவர் உன் தந்தை ருத்ரன், இன்னொருவன் மகிஷா முகவல்லவன். ருத்ரன் மக்களிடையே பேரன்பு கொண்டவன். ஆனால் மகிஷா முகவல்லவன் உலகத்தை அடக்கி ஆளும் கெட்ட குணத்தால் துர்தேவதைகளை வணங்கி மகிஷ உருவம் பெற்று உன் தந்தைக்கு எதிராக போர் புரிந்தான். ஆனாலும் தெய்வீக சக்தி பொருந்திய சிவபெருமானின் வாளின் சக்தியால் வல்லவனை தோற்கடித்தான் ருத்ரன். ஆனால் செல்வத்தின் மீது பேராசை கொண்ட உன் சித்தப்பா கார்கோடகனால் வஞ்சகமாக உன் தந்தை வீழ்த்தப்பட்டான். கார்கோடகனின் நயவஞ்சகம் உணர்ந்துதான் உன் அன்னை இறந்த பின்பு உன்னை ருத்ரன் இணை பிரபஞ்சத்தில் யாருக்கும் தெரியாமல் இருக்க வேண்டும் என்று விட்டு வந்தான் என்று ருத்ரனை பற்றி கதையை சிவாவிடம் கூறினார் பரத்வாஜர். தன் தந்தை நயவஞ்சகத்தால் வீழ்த்தப்பட்டதை உணர்ந்த சிவா தன் தந்தையை கொன்றவர்களை பழிவாங்க முடிவெடுத்தான். ஐயா, நீங்க சொல்லுங்க, இப்ப நான் என்ன செய்யணும் என்று சிவா கூற, சிவா, நீ இந்த உலகத்துக்கு தகுந்தது போல நீ மாறணும். என் பாடசாலையிலேயே தங்கி போர்க்கலைகளையும் மந்திரக்கலைகளையும் நீ கற்றுத் தேர வேண்டும். அதுவரை நீ யார் என்பது இங்கு யாருக்கும் தெரியக்கூடாது என்று பரத்வாஜர் கூறினார். சிவாவும் அதன்படியே பகலில் ஒரு பணியாளரைப் போல ஆசிரமத்தில் வேலைகளை செய்தும் இரவில் பரத்வாஜரிடம் போர்க்கலைகளையும் கற்று வந்தான்.
ஒரு நாள் பரத்வாஜர் பூஜைக்காக பாரிஜாத மலரை பறித்து வர சொல்லி சிவாவை காட்டுக்கு அனுப்ப அவனுக்கு துணையாக குருமாறனின் தம்பி சிண்டுவும் வந்தான். இருவரும் காட்டில் பூக்களை தேடிச் செல்ல காட்டின் அடர்த்தி இருளை போர்த்தியது போல கருவண்ணத்தில் சூரிய ஒளியே புகா வண்ணம் இருந்தது. இருவரும் நடந்து செல்ல அங்கே ஒரு புதர் அசைவதைப் போல சத்தம் வர திடுக்கிட்டு இருவரும் அந்த புதரை காண புதரில் நெருப்பைப் போல இரண்டு கண்கள் தென்பட்டன.
பரத்வாஜர் பூஜைக்காக பாரிஜாத மலரை பறித்து வர சொல்லி சிவாவை காட்டிற்கு அனுப்ப அவனுக்கு துணையாக குருமாறனின் தம்பி சிண்டுவும் வந்தான். இருள் நிரம்பிய காட்டுக்குள் சிவாவும் சிண்டுவும் நடந்து செல்ல சிண்டு கேட்டான்.
சிவா, கொஞ்சம் மெதுவா நடந்து போ சிவா. நீ பாட்டுக்கு வேகமா நடந்து போயிட்டே இருக்கிற. பின்னால் உன் வேகத்துக்கு என்னால ஈடு கொடுத்து வர முடியுமா? நான் வேற பின்னால் நடந்து வந்துட்டு இருக்கேன். ஏதாவது மிருகம் வந்தா என் கதி அதோ கதி தான். நான் இருக்கிற அவசரத்துக்கு ஒரே வாயில தின்னுட்டு போயிரும்
என்று சொல்ல சிவா சிரித்துக்கொண்டே, நீ தான் ஆசிரமத்துல இருக்கும்போது அடிக்கடி சொல்லுவியே, நான்லாம் எந்த மிருகம் வந்தாலும் செவிலே அடிச்சு கொன்றுவனு, அதே மாதிரி செவிலே அடிச்சு கொன்று என்று கிண்டல் அடிக்க,
ஏன் சிவா நீ வேற, அதெல்லாம் சின்ன பசங்க கிட்ட தின்பண்டங்களை வாங்கி திங்க அளந்து விட்ட கதை. அதையெல்லாம் மனசுல வச்சுட்டு என்ன மாட்டி விட்டுறாத சிவா
என்று சிண்டு பதறினான். ஆமா, இப்ப திடீர்னு ஒரு பெரிய மிருகம் வந்துருச்சுன்னா நீ என்ன செய்வ என்று சிண்டுவை பார்த்து சிவா சொன்ன அடுத்த நொடி அவர்கள் பின்னிருந்த புதர் சரசரவென ஆடியது.
ஆஹா, வந்துருச்சியா வந்துருச்சு. படுபாவி பையன் வாய வச்சுட்டு சும்மா இருக்காம இப்ப ஏதோ மிருகம் கிளம்பிருச்சே
என்று சிண்டு புலம்ப புதரின் நடுவே நெருப்பைப் போல இரண்டு கண்கள் பளிச்சிட்டது. சிவா சுதாரிப்பதற்குள் ஒரு பெரிய கரிய நிற ஓநாய் கோரை பற்களுடன் வௌவாலுக்கு இருப்பதைப் போன்று இரண்டு பெரிய இறக்கைகளுடனும் புதரிலிருந்து வேகமாக இருவரையும் நோக்கி பாய்ந்தது. அந்த மிருகம் தாக்கியதில் ஆளுக்கு ஒரு திசையில் போய் விழுந்தார்கள் சிவாவும் சிண்டுவும். சிவா எழுவதற்குள் அந்த ஓநாய் வேகமாக பாய்ந்து வந்து சிவாவின் முகத்தில் தன் கூர்மையான நகத்தால் காயத்தை ஏற்படுத்த சிவாவிற்கு முகத்தில் தேள் கொட்டியது போல கடுமையான வலி ஏற்பட்டது. அடுத்த தாக்குதலுக்கு முன் சிவா லாவகமாக தன் காலினால் சிவாவின் மேல் ஏறி நின்றிருந்த ஓநாயை உதைத்து தள்ள ஓநாய் அந்த பக்கமாய் நிலை தடுமாறி விழுந்தது. அந்த நேரத்தை பயன்படுத்தி சிவா தனது தங்க கவசத்தினை வரவழைத்து வாளினை கையில் எடுத்தான். அந்த ஓநாய் துள்ளி எழுந்து சிவாவை கடிக்க வர வாளினால் தடுத்து நிறுத்தினான் சிவா. வாளினால் தடுத்தவாறே ஓநாயை பின்னுக்கு தள்ள ஓநாய் பின்னிருந்த சிறிய பள்ளத்தில் சறுக்கி விழுந்தது.
காட்டிற்குள் சூரிய வெளிச்சம் வராததால் சற்று இருள் சூழ்ந்து இருந்தது. மங்கலான வெளிச்சத்தில் ஓநாய் சருகுகளிடையே சறுக்கிச் செல்லும் சத்தம் சரசரவென கேட்டதை ஒழிய கரிய நிறத்தில் இருந்ததால் சிவா அதை பார்க்க முடியவில்லை. சிவா அந்த மிருகத்தை எட்டி பார்த்துக் கொண்டிருக்க சிண்டு விழுந்து கிடந்த மரத்தின் அடியில் நடுங்கிக் கொண்டே ஒளிந்திருந்தான்.
சிவா, சிவா, அந்த ஓனாய் போயிருச்சா
என்று கேட்டுக்கொண்டே மெதுவாக தலையை வெளியே எட்டி பார்க்க, தெரியல சிண்டு, ஓடிடுச்சுன்னு நினைக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே பக்கவாட்டிலிருந்து அந்த ஓநாய் சிவாவின் மீது சட்டென்று பாய்ந்தது. சிவா பின்னால் நகர்ந்து வாளால் அந்த மிருகத்தை வெட்ட அதற்குள் அந்த மிருகம் சுதாரித்துக் கொள்ள மிருகத்தின் வாலை வெட்டியது ருத்ரனின் வாள். ஓநாய் காடே அதிரும் வண்ணம் ஓலையிட்டுக் கொண்டே போய் விழுந்தது. மெல்ல எழுந்த ஓநாய் சிவாவின் பலத்தை உணர்ந்து சிண்டுவின் பக்கம் தன் பார்வையை செலுத்தியது.
என்னது ஏன் பக்கம் பாக்குது? போச்சா, செத்த
என்று சொல்லிக்கொண்டே சிண்டு மரத்தை நோக்கி வேகமாக ஓட பறந்து வந்த ஓநாய் சிண்டுவை தன் கால்களால் கவ்விக்கொண்டு பறக்கத் தொடங்கியது.
ஐயோ சிவா, சிவா, என்னை காப்பாத்து
என்று சிண்டு அலற சிவா வேகமாக ஓநாயின் பின் ஓடிச் சென்று கீழே இருந்த பாறையின் மீது கால் வைத்து எகிறி பாய்ந்து ஓநாயின் கால்களை தன் வாளால் வெட்டினான். வெட்டிய நொடி சிண்டுவை பிடித்திருந்த ஓநாயின் கால்கள் அதன் உடலை விட்டு துண்டித்து கீழே விழ ஓநாய் சற்று தள்ளி பொத்தென்று விழுந்தது. சிவா ஓடிச் சென்று சிண்டுவை தூக்கினான். சிண்டு, சிண்டு, உனக்கு எது ஆகலையே என்று பதட்டத்துடன் கேட்க,
ஏப்பா ஏதாவது ஆகணும்னு எதிர்பார்க்கறியா நீ? கொஞ்சம் விட்டிருந்தா அந்த ஓனாய் என் தலைய பணம் பழந்தங்கிற மாதிரி கடிச்சு தின்றுருக்கும்
என்று கூறினான். அதான் காப்பாத்திட்டுல விடு, இதெல்லாம் வீர வாழ்க்கையில சகஜம் என்று சொல்ல,
நான் எப்பயா உங்ககிட்ட வீரன்னு சொன்னேன்? உங்க கூட வந்தேன் பாத்தியா, என்ன சொல்லணும்? நான் பாட்டுக்கு ஆசிரமத்துல கதை இழந்து விட்டு சின்ன பசங்களோட தின்பண்டங்களை வாங்கி தின்னுட்டு சந்தோஷமா இருந்தேன். தேன் எடுத்து தரேன்னு சொல்லி என்னை ஏமாத்தி இங்க கூட்டிட்டு வந்துட்டு இப்ப சாகடிக்க பாக்குறியா
என்று கத்தினான் சிண்டு. சரி சரி, கத்தாதவா, அந்த ஓநாயை போய் பார்க்கலாம் என்று சிவா கூப்பிட சிண்டுவும் சிவாவும் ஓநாயின் அருகே சென்று பார்த்தார்கள். கால்களை இழந்த ஓநாய் மயக்க நிலையில் தரையில் விழுந்து கிடக்க சிவா அதன் ரெக்கைகளை பார்த்து, சிண்டு, இந்த விசித்திர மிருகத்தை கொன்னா என்ன சக்தி கிடைக்கும்? ரெக்கையெல்லாம் இருக்குது, ஒருவேளை பறக்கிற சக்தி கிடைக்குமோ என்று கேட்க,
அத கொன்னாதான் தெரியும் எந்த மிருகத்துல இருந்து எந்த சக்தி இருக்கும்னு. அது உருவாக்கப்பட்ட மந்திரத்தை பொறுத்துத்தான் வேறுபடும் சிவா.
என்று கூறினான் சிண்டு. அதையும் தான் பார்த்து விடலாம் என்று சொல்லிய சிவா ஓநாயின் நெஞ்சில் தன் வாளை பாய்த்தான். அடுத்த நொடி அந்த மிருகத்தின் உடல் நெருப்பு பொறியாக மாறி பறந்தது. என்ன சக்தி கிடைக்குமோ என்ற எண்ணத்தில் பார்த்து கொண்டிருந்த சிவாவின் முன் அந்த நெருப்பு பொறிகள் ஒன்று சேர்ந்து இரண்டு தங்க காலணிகளாக மாறியது. சிவா அதை கையில் எடுத்து கால்களில் அணிந்து கொண்டான். அதை அணிந்த பின் அவனை சுற்றி அனைத்துமே மெதுவாக இயங்குவது போல சிவாவுக்கு தெரிய ஒரு நிமிடம் குழம்பியே போனான். அவன் அருகே பறந்து வந்த வண்டின் இறக்கை அசைவது கூட அவனுக்கு ஸ்லோ மோஷனில் தெரிந்தது.
சிவாவுக்கு புரிந்துவிட்டது. அந்த ஓநாயை கொன்றதால் அவனுக்கு கிடைத்த சக்தி வேகம். சிண்டு
என்ன சிவா, என்ன சக்தி கிடைச்சதுன்னு தெரிஞ்சுதா?
என்று கேட்டு முடிக்கும் முன்னே சிவா சட்டென்று சிண்டுவின் பின்னே சர்ரென்று சென்று நின்று கொண்டான்.
ஏய் சிவா, ஐயோ எப்பத்தானே இங்க நின்று பேசிட்டு இருந்தான், திடீர்னு ஆளை காணமே. எதுவும் மறையிற சக்திக்கு இது கிடைஞ்சு மறைஞ்சு ஆசிரமத்துக்கே திரும்பி போயிட்டானா? போச்சு, அப்ப நான் தான் தனியா மாட்டானா? மறுபடியும் மிருகம் வந்தா நான் என்னடா பண்றது? ஏய் பாவி பயலே சிவா, என்னை இப்படி தனியா புலம்பு விட்டுட்டியாடா.
என்று அழ ஆரம்பிக்க பின்னால் நின்று கொண்டிருந்த சிவா சிரிப்பை அடக்க முடியாமல் குபீர் என்று சிரித்து விட்டான்.
அட பாவி, பின்னாலதான் நின்னுட்டு இருந்தியா
என்று கோபத்துடன் சிவாவை பார்த்து கேட்டான் சிண்டு. சிரிப்பை அடக்கிக் கொண்டு, ஏன் பயந்துட்டியா என்று கேட்க,
பயப்படல, ஆனா கொஞ்சம் பயந்துட்டேன் ஆமா, என்ன சக்தின்னு தெரிஞ்சுதா?
என்று சமாளித்து, என்று கேட்டான் சிண்டு. என்ன சக்தியா? அது சூப்பர் ஸ்பீட் என்று சிவா சொல்ல,
சூப்பர் பீடா அப்படின்னா
என்று சிண்டு குழம்ப, அப்படின்னா அதீத வேகம், அதுதான் அந்த சக்தி என்று சொன்னான் சிவா.
ஓ, அதை எப்படியும் சொல்லலாமா
என்று சொல்லிக்கொண்டே அங்கிருந்து பாரிஜாத மலரை பறிக்க மாயக்குளத்தை நோக்கி இருவரும் நடந்தார்கள். வெகு தூரம் காட்டுக்குள் நடந்து செல்ல,
என்ன சிவா, ஏதோ பெருசா யோசிச்சுட்டு வர போல
என்று சிண்டு கேட்க, இல்ல ரக்கையில வச்சுட்டு வந்த ஓநாயால பறக்கிற சக்தி தான் கிடைக்கும்னு நினைச்சேன், வேக சக்தி தான் கிடைச்சது என்று சிவா சொல்ல,
ஏன் பறக்கிற சக்தினா உனக்கு அவ்வளவு பிடிக்குமா
என்று சிண்டு கேட்டான். பின்ன பறக்கிறதுனா யாருக்குத்தான் பிடிக்காது என்று தன் உலகத்தில் பாராகிளைடரில் பறந்த அனுபவத்தை சிண்டுவுடன் பேசிக்கொண்டே மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருந்தான் சிவா. இருவரும் மகிழ்ச்சியாக நடந்து சென்று கொண்டிருக்க அப்பொழுது அவர்களுக்கு தெரியாது மிகப்பெரிய ஆபத்து ஒன்று அவர்களுக்காக அங்கே காத்து கொண்டிருக்கிறது என்று.
ஆபத்தை உணராத சிவாவும் சிண்டுவும் மாயக்குளத்தை நோக்கி நடந்து கொண்டே அடர்ந்த வனப்பகுதியை அடைந்தார்கள். செல்லும் பாதையில் ஆள் உயர புற்கள் முளைத்திருக்க புற்களை தன் வாளால் வெட்டியபடி பாதை அமைத்துக் கொண்டே சென்றான் சிவா.
சிவா, என்ன சிவா, போக போக காடு பேய் வீடு மாதிரி ரொம்ப பயங்கரமா மாறிட்டே வருது. சீக்கிரம் இந்த இடத்த விட்டு போகணும். காட்டுக்குள்ள மிருகங்கள் கத்துற சத்தத்தை கேட்கும் போதே என் அடிவயித்தெல்லாம் கலக்குது
என்று சிண்டு கூற, பயப்படாம வா சிண்டு, இன்னும் கொஞ்சம் தூரம்தான், அந்த மாயக்குளம் வந்துடும் என்று சொல்ல சிறிது தூரம் சென்றதும் எதிரில் பெரிய பாறை ஒன்று தென்பட்டது.
என்ன சிவா, இவ்வளவு பெரிய பாறை இங்க இருக்கு? அந்த பாறை மேல் ஏறி உணவு அருந்தி விட்டு சிறிது நேரம் ஓய்வெடுத்து விட்டு போலாமா
என்று சிண்டு கேட்க, சிவா, ஏன் சிண்டு ரொம்ப டயர்டாயிட்ட போல என்று கேட்கும்போதே அந்த பாறை மெல்ல அசைந்தது.
என்ன சிவா, அந்த பாறை அசையுது
என்று சொல்லிக்கொண்டே பாறையை சிண்டு உற்று நோக்க, நல்லா பாரு சிண்டு, அது பாறை இல்லை, பாறை போல கனமான தோலை கொண்ட விசித்திர காண்டாமிருகம்
ஆமா, அடங்கொய்யால சிவா, இந்நேரம் பாறைன்னு நினைச்சு அந்த பக்கம் போயிருந்தோம், ரெண்டு பேரையும் மிதிச்சே கொண்டிருக்கோம். நல்ல வேளை அது நம்மளை பார்க்கல
என்று சிண்டு சொன்னான்.
எதுக்கும் அது கண்ணில் படாமல் அதை தாண்டி போயிடுவோம். அது கூட சண்டை போட நமக்கெல்லாம் நேரம் இல்லை. வா, அது நம்மளை பார்க்கறதுக்கு முன்னாடி இடத்த காலி பண்ணுவோம் என்று சொல்லியபடி சிவாவும் சிண்டுவும் மெதுவாக நடந்து போனார்கள். சற்று தொலைவில் பாழடைந்த கல் மண்டபம் ஒன்று தென்பட்டது. விரைவாக அதனுள் சென்றார்கள் சிவாவும் சிண்டுவும். அதன் உள்ளே ஏராளமான பாம்பு உருவ கற்சிலைகள் இருக்க கல் மண்டபம் எங்கும் சிலந்தி வலைகளும் செடி கொடிகளுமாக சிதிலமடைந்து இருந்தது. அதனை தாண்டி உள்ளே செல்ல செல்ல உள்ளே 5 தலைகளை கொண்ட பிரம்மாண்டமான நாகசிலை ஒன்று இருந்தது. அதன் அடியில் ஒரு கல்வெட்டு தெரிந்தது. அதில் எழுத்துக்கள் தெளிவில்லாமல் இருக்க சிவா அதை சுத்தம் செய்து அதில் என்ன எழுதியிருக்கிறது என்று படித்தான். மாயக்கண்ணன் நடனமாடி வசமாக்கிய காளிங்கராயன் மாயக்குளத்தில் வாசம் செய்து கொண்டிருக்கிறான். பாரிஜாத மலரை பாதுகாத்து கொண்டிருக்கிறான் என்ற வாசகம் அதில் தெளிவில்லாமல் தெரிந்தது. அதனைத் தொடர்ந்திருந்த எழுத்துக்கள் சிதிலமடைந்து படிக்க முடியாதவாறு இருந்தது.
என்ன சிவா, என்ன தெரியுது?
என்று சிண்டு கேட்க, அதுவா, மாயக்குளத்தில் எவனோ காளிங்கன்னு ஒருத்தன் பாரிஜாத மலரை பாதுகாத்து கொண்டிருக்கிறானா என்று சிவா அலட்சியமாக கூற,
என்னது காளிங்கனா? போச்சு சிவா, நீ நினைக்கிற மாதிரி காளிங்கன்னா மனுஷன் இல்லை, பாம்பு.
சாதாரண பாம்பு தானே, பார்த்துக்கலாம் விடு
சிவா, நீ நினைக்கிற மாதிரி அது சாதாரண பாம்பு இல்லை சிவா. ஸ்ரீ கிருஷ்ணரையே எதிர்த்து நின்ன பழங்காலத்து மாயப்பாம்பு. அது எதிர்க்கிறது ரொம்ப கஷ்டம். நீ எப்படித்தான் அதை எதிர்த்து பாரிஜாத மலரை பறிச்சுட்டு வர போறியோ?
என்று சிண்டு கூற, பார்க்கலாவா என்று சிவா சொல்லியவாறு மாயக்குளத்தை நோக்கிச் சென்றான். குளத்தில் நீர் சற்று அடர்ந்து பச்சை நிறத்துடன் காணப்பட்டது. குளத்தில் ஏராளமான தாமரை பூ நிறைந்து காணப்பட குளத்தைச் சுற்றியுள்ள நிசப்தம் சற்று திகிலாகத்தான் இருந்தது. மனதை தைரியப்படுத்திய சிவா குளத்தில் தனது காலை எடுத்து வைத்தான். காலை எடுத்து வைத்த நொடி குளத்தின் நடுவே தண்ணீர் சலசலத்தது. சற்றே எச்சரிக்கையுடன் அடுத்த காலை குளத்தில் வைத்து தண்ணீரில் இறங்கினான் சிவா. குளம் எங்கும் மயான அமைதி. மெதுவாக நீந்தத் தொடங்கினான் சிவா. சற்று தூரம் நீந்திச் சென்ற பின் சிவா பின்னே திரும்பி குளக்கரையில் நின்று கொண்டிருந்த சிண்டுவை பார்த்து, பாத்தியா சிண்டு, இங்கு எந்த பாம்பும் இல்லை, இதெல்லாம் சும்மா நம்மளை பயப்படுத்த எழுதின கட்டுக்கதை என்று சொல்ல குளக்கரையில் சிவாவை பார்த்து கொண்டிருந்த சிண்டுவின் முகம் மாறத் தொடங்கியது.
சிவா, பின்னால திரும்பி பாரு சிவா.
என்று பயந்தபடி சொல்ல, குளத்தில் நீந்தி கொண்டிருந்த சிவா, பின்னாடியா, பின்னாடி என்ன இருக்கு, எப்படி பயப்படுற என்று சொல்லிக்கொண்டே திரும்பிய சிவா முன்னே ஒரு பிரம்மாண்டமான பாம்பு 5 தலைகளுடன் சிவாவை பார்த்து நின்று கொண்டிருந்தது. அதை பார்த்த சிவாவிற்கு ஒரு நிமிடம் மூச்சு நின்று போனது போலிருந்தது. அந்த பிரம்மாண்டமான பாம்பு சிவாவை பார்த்து ஷ் என்று சீறியபடி நின்றது. திகிலடைந்து போய் நின்ற சிவா அந்த பாம்பிடமிருந்து தப்பிக்க பின்னால் திரும்பி கரையை நோக்கி நீந்தத் தொடங்கினான். அதற்குள் அந்த பாம்பு தனது வாலால் சிவாவை சுருட்டி குளத்தின் நடுவே தூக்கி வீசியது. சிவா சற்று தள்ளி தண்ணீருக்குள் புத்தென்று விழுந்தான். விழுந்த வேகத்தில் சிவா குளத்தின் ஆழம் வரை சென்று பின் வேகமாக நீந்தி நீரின் மேற்பரப்பிற்கு வந்தான். மேற்பரப்பிற்கு வந்து நீந்தியபடியே ருத்ரனின் வாளை எடுத்து காளிங்கனை தாக்க தயாரானான் சிவா. அந்த பிரம்மாண்டமான பாம்பு சிவாவை நோக்கி தண்ணீரில் மேலே ஊர்ந்தபடி வேகமாக வர சிவா பக்கவாட்டில் நீந்தி பாம்பை தன் வாளால் தாக்கினான். ஆனால் அந்த வாள் பாம்பின் மீது சிறிதும் காயத்தை ஏற்படுத்தவில்லை. மாறாக வாள் பாம்பின் மேல் பட்டு டங் என்று ஏதோ இரும்பின் மீது பட்டது போல பலமாக சத்தம் கேட்டது. ஆஹா, இந்த பாம்புக்கு இவ்வளவு சக்தி இருக்குன்னு தெரியாமல் வந்து மாட்டிக்கிட்டனே என்று நினைத்த சிவா எப்படி இந்த பாம்பை எதிர்ப்பது என்று தெரியாமல் குழம்பினான். மறுபடியும் பாய்ந்து வந்த பிரம்மாண்டமான பாம்பு சிவாவை தன் வாளால் பலமாக தாக்கியது. பாம்பின் தாக்குதல் சிவாவின் தங்க கவசத்தையே சற்று சேதப்படுத்தியது. சிவாவின் முதுகில் சம்மட்டி வைத்து அடித்தது போன்ற வலி ஏற்பட்டது. பாம்பை எதிர்ப்பது தன் சாவிற்கு தானே வழி தேடிக் கொள்வதைப் போல என்று உணர்ந்த சிவா பாம்பிடமிருந்து தப்பிப்பதுதான் ஒரே வழி என்று உணர்ந்து தன் வேக சக்தியை இயக்கினான். கண்ணிமைக்கும் நேரத்தில் பாம்பின் கண்ணிலிருந்து சட்டென்று மறைந்தது போல தண்ணீரின் மேலே தன் வேக சக்தியை பயன்படுத்தி வேகமாக ஓடத் தொடங்கினான் சிவா. சுற்றும் முற்றும் பார்த்த பிரம்மாண்டமான பாம்பு தூரத்தில் தண்ணீரின் மேலே பாரிஜாத மரத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருந்த சிவாவை நோக்கி பாய்ந்தது. தன் முழு சக்தியையும் பயன்படுத்தி தண்ணீரின் மேலே ஓடிச் சென்ற சிவா குளத்தின் நடுவே இருந்த தீவு போன்ற பகுதிக்கு வந்தடைந்து பாரிஜாத மரத்தை நோக்கி வேகமாக ஓடிச் சென்றான். ஓடிய வேகத்தில் பாரிஜாத மரத்தின் மேலே ஏறிச் சென்று 3 பாரிஜாத மலரை பறித்தான் சிவா. அதற்குள் பிரம்மாண்டமான பாம்பு தீவை அடைந்து பாரிஜாத மரத்தின் அடியே வந்து மரத்தின் கீழே இறங்கிய சிவாவை கொத்த பாய்ந்தது. சிவா சற்றே பயந்து தன் தலைமேலே கையை வைத்து மறைத்து மண்டியிட்டு தரையில் அமர்ந்து தன் சாவை நினைத்து கண்ணை மூடி கடவுளை வேண்டினான். என் சாவு நிச்சயம் என்று எண்ணிக்கொண்டிருந்த சிவா இன்னும் பாம்பு தன்னை தாக்கவில்லை என்று உணர்ந்து மேலே பாம்பை நோக்கி பார்க்க அந்த பிரம்மாண்டமான பாம்பு ஒரு மயக்க நிலையில் மந்திர சக்திக்கு கட்டுப்பட்டதைப் போல உடலை வட்ட வடிவில் சுருட்டி தலையை உயர்த்தி பார்த்தபடி நின்று கொண்டிருந்தது. அதன் கண்களில் சற்று முன்பிருந்த கோபம் இல்லை, மாறாக போதையில் இருப்பதைப் போல ஒருவித கிறக்கத்தில் நின்று கொண்டிருந்தது அந்த பாம்பு. என்ன ஆச்சு என்று புரியாமல் பார்த்திருந்த சிவா தன் கையை அசைக்க தன் கையை அசைவிற்கேற்ப அந்த பிரம்மாண்டமான பாம்பு தன் தலைகளை அசைத்தது. சிவாவுக்கு சற்றே புரிந்தது. பாரிஜாத மலரின் வாசனை அந்த பிரம்மாண்டமான பாம்பை மயக்கியிருக்கிறது என்று உணர்ந்த சிவா மெதுவாக அந்த பாம்பை தொட்டான். பாம்பு மயக்க நிலையில் இருந்தாலும் அவன் கைகள் பாம்பை தொடும்போது சற்று பயத்தில் நடுங்கியது.
ஆனால் பாம்பு சிவாவுக்கு கட்டுப்பட்ட விலங்கைப் போல அவன் கைகளில் தனது உடலை உரசியது. பயம் தெளிந்து பிரம்மாண்டமான பாம்பை தடவி கொடுத்த சிவாவின் முன் சுருண்டு படுத்தது பாம்பு. தன் கட்டுப்பாட்டில் பாம்பு வந்ததை உணர்ந்த சிவா பாம்பை கடந்து குளக்கரையை நோக்கி தண்ணீரில் இறங்கி நீந்தத் தொடங்கினான். பாம்பும் ஒரு செல்லப்பிராணியைப் போல அவனைத் தொடர்ந்து நீந்தி வந்தது. குளக்கரைக்கு அருகில் நீந்தியபடி வந்து கொண்டிருந்த சிவாவின் பின் தண்ணீர் வேகமாக சலசலத்தது. சிவா சட்டென்று திரும்பியதும் தண்ணீர் பழையபடி சாதாரண நிலைக்கு திரும்ப தூரத்தில் பிரம்மாண்டமான பாம்பு நீந்தியபடி சிவாவை நோக்கி வந்து கொண்டிருந்தது. ஏதாவது குளத்து மீனா இருக்கும் என்று நினைத்த சிவா திரும்ப சட்டென்று அவன் முன்னே ஒரு அசுர முதலை சிவாவை நோக்கி வாயை பிளந்தபடி தாக்க வந்தது.